யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். இன்றைக்கு ஒரு ஆண் ஜாதகத்தை ஆய்வு செய்வோம். அதாவது யோக நிலை அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அதாவது யோகமான ஜாதகம், யோகங்கள் இருக்கின்ற ஜாதகம், யோகத்தை அனுபவிக்கின்ற ஜாதகர் அப்படியெல்லாம் சொல்கிறோம் இல்லையா? இந்த யோகங்கள் அப்படின்னா நம் முன்னோர்கள் குருமார்கள் நிறைய யோகங்களை பற்றி நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதில் கொஞ்சம் கூட வஞ்சனம் செய்யாமல் நிறைய இந்த யோகங்களை பற்றி ஆயிரக்கணக்கான விஷயங்களை ஜோதிட ரீதியாக நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க இல்லையா? இந்த ஜாதகர் ஒரு ஆண் ஜாதகர். அதாவது இந்த ஜாதகர் யோகத்தை எப்படி தெரிந்து கொள்வது, நான் யோகத்தை ஏதாவது அனுபவிப்பனா அப்படின்னு இந்த ஜாதகர் கேட்கின்றார். அந்த வகையிலே இந்த ஜாதக ஆய்வினை நாம் ஆய்வு செய்வோம். அதாவது பொதுவாக யோகம், இந்த விஷயத்தை யோகத்தை வைத்து இந்த ஜாதகத்தை ஆய்வு செய்ய இருக்கின்றோம் இல்லையா? யோகங்கள் வந்து நம் முன்னோர்கள் நிறைய விஷயங்களை சொல்லி கொடுத்தாலும் கூட நாம் இந்த காலத்துக்கு தக்கவாறு நாம் அதை எடுத்து பயன்படுத்தி கொள்ள வேண்டும். நிறைய விஷயங்களை நம் முன்னோர்கள் கொடுத்துருக்காரு. அது இந்த காலத்துக்கு தகுந்தாற்போல் நாம் எடுத்து பயன்படுத்தி கொள்ள வேண்டும் இல்லைங்களா? அதாவது யோகம் அப்படின்னா என்னை பொறுத்த வரைக்கும் ஒன்று அகம் சார்ந்த யோகங்கள், ரெண்டாவது புறம் சார்ந்த யோகங்கள். இப்படி நாம் ரெண்டு வகையாக பிரித்து கொண்டால் நாம் அந்த யோகங்கள் எவ்வகையில் செயல்படும் என்பதை வருகின்ற வாடிக்கையாளருக்கு மிகவும் தெல்ல தெளிவாக சொல்லிவிடலாம் இல்லையா? இப்ப இந்த அகம் சார்ந்த யோகம் அப்படின்னு பார்க்கணும், ரெண்டாவது புறம் சார்ந்த யோகம். இந்த அகம் புறம் அப்படின்னா என்ன சார் அப்படின்னு நிறைய பேர் கேட்கலாம். இதை பற்றின வீடியோ நிறைய வீடியோ போட்டிருக்கேன். நம்ம யூடியூப்பில் ஸ்ரீ ஹரிஹரன் டிவியில் நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கேன், பாருங்கள். இப்போ சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா அகம் சார்ந்த காரகங்கள் அப்படின்னா ஒரு ஜாதகர் இருக்கிறார். அவர் அனுபவித்த பிறந்த நாளிலிருந்து இருக்கின்ற வரைக்கும் அனுபவித்த காரகங்களை மற்றவர் அனுபவிக்க முடியாது. இது வந்து புறம் சார்ந்த காரகங்கள்.
இன்னொன்று இந்த சாரி அகம் சார்ந்த காரகங்கள், இன்னொன்று புறம் சார்ந்த காரகங்கள். அப்படின்னா ஒரு மனிதன் பிறந்து வளர்ந்து இறந்த பிறகும் மற்றவர்கள் இவர் அனுபவித்த காரகங்களை மற்றவர்கள் அனுபவிப்பார். இதுதான் புறம் சார்ந்த காரகங்கள். இப்போ இது ஷார்ட்டாக சொல்லியிருக்கேன், இதில் நிறைய விஷயம் இருக்குது, ஷார்ட்டாக சொல்லியிருக்கேன். இப்போ ஜாதகத்தில் வருவோம். அதாவது மேஷ லக்னம் சிம்ம ராசி ஜாதகர் பிறந்திருக்கின்றார். தற்போது வயது இருபத்தி ஒன்பதாவது வயது நடப்பில் இருக்கிறது. இவர் பிறந்தது பூர நட்சத்திரம் இரண்டாம் பாதம் சுக்கிரனுடைய நட்சத்திரத்திலே ஜாதகர் பிறந்திருக்கின்றார். பிறக்கின்ற போது சுக்கிரனுடைய திசை, ராகுவோட புத்தி, சனியோடைய அந்தரம். இந்த தருணத்திலே இந்த ஜாதகர் பிறந்திருக்கின்றார். நான் வயது முன்பே சொல்லியிருக்கிறேன், இருபத்தி ஒன்பதாவது வயது நடப்பில் இருக்கிறது. தற்போது செவ்வாய் திசையில ராகு புத்தி நடப்பில் இருக்கல. இப்போ நம்ம செவ்வாய் திசை ராகு புத்தியை நம்ம ஆய்வு செய்வது கிடையாது, யோகங்களை பற்றி தான் இந்த ஜாதகத்தில் ஆய்வு செய்வோம் இல்லையா? அப்ப இந்த ஜாதகத்துல புறம் சார்ந்த யோகங்களை ஜாதகர் அனுபவிப்பாரா அல்லது அகம் சார்ந்த காரகங்களை யோகமாக ஜாதகர் அனுபவிப்பாரா? இதுதான் கேள்வி. புறம் என்னென்ன பாவத்தில் இருக்கிறது அப்படின்னா ரெண்டாம் பாவத்தில் இருக்கிறது, நாலாம் பாவத்தில் இருக்கிறது, ஆறாம் பாவத்தில் இருக்கிறது, எட்டாம் பாவத்தில் இருக்கிறது, பத்தாம் பாவத்தில் இருக்கிறது, பன்னெண்டாம் பாவத்தில் இருக்கிறது. இதெல்லாம் வந்து புறம் சார்ந்த காரகங்கள். நான் வந்து சுருக்கமாக சொல்றேன். அதாவது இந்த இப்ப சொன்ன இரட்டைப்படை ராசியில வந்து புறம் சார்ந்த காரகங்கள் அதிகமாகவும் அகம் சார்ந்த காரகங்கள் குறைவாகவும் நம் முன்னோர்கள் கொடுத்திருக்கிறார்கள். அதே போல ஒற்றைப்படை ராசியில அகம் சார்ந்த காரங்கள் அதிகமாகவும் புறம் சார்ந்த காரங்கள் குறைவாகவும் கொடுத்திருக்கிறார்கள். ஷார்ட்டாக சொல்லிட்டேன் நான். நான் ஒன்று ஒன்றா சொல்லல, டைம் ஆகும், அதனால ஷார்ட்டாக சொல்லிட்டேன். இப்போ இவர் ரெண்டாம் ரெண்டாம் பாவத்தின் வழியாக யோகங்களை அனுபவிப்பாரா அப்படின்னா ரெண்டாம் இடத்துல பொன், பொருள், தனம் அப்படின்லாம் சொல்கிறோம். காசு, பணம், அதாவது உடனடியாக பணமாக்கின்ற பொருள், விலையுயர்ந்த பொருட்கள்லாம் ரெண்டாம் பாவத்தில் இருக்கிறது. காசு பணம் ரெண்டாம் பாவத்தில் இருக்கு. அப்போ இந்த காசு பண பொருளால் இவர் யோகத்தை அனுபவிப்பாரா அப்படின்னா முடியாத காரியம். ஏன்னா ரெண்டாம் அதிபதி லக்னத்தில், லக்னாதிபதி எங்கே இருக்காரு? பதினோராம் இடத்துல இருக்காரு. ஆகையால் இந்த இந்த ரெண்டாம் இடத்துல வழியாக பொன், பொருள், காசு, பணம் இதன் மூலமாக இவர் யோகத்தை அனுபவிப்பார்னா முடியாத காரியம். ஆனால் சில ஜோதிட நண்பர்கள் சொல்வார்கள், ரெண்டாம் அதிபதி குடும்பாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவானே இங்க லக்னத்தில் அமர்ந்திருக்கின்றார், யோகத்தை கொடுப்பார் அப்படி சொல்லுவாங்க. அது பழைய புக்கிலெல்லாம் இருக்கு, பார்த்துருக்கேன் நானும். ஆனால் எல்லா ஜாதகத்துக்கும் ஒத்து வராது.
அதே போல இந்த ஜாதகத்துக்கும் ரெண்டாம் பாவ காரகத்தின் வழியாக இந்த ஜாதகர் அதிர்ஷ்டத்தை பா அதாவது யோகத்தை அனுபவிப்பார்னா முடியாத காரியம் என்று எடுத்துக்கொள்ள வேண்டாம். அப்ப மூணாம் பாவத்தின் வழியாக முக்கியமாக சகோதர காரகன் இல்லையா, சகோதர காரகன் மூலமாக நம்ம அந்த அம்சங்களை இருக்கா, அதாவது யோகங்களை சகோதரன் மூலமாக அடைய முடியுமா அப்படின்னா, இந்த மூணு கூடியவன் எங்க இருக்கிறார்? பதினோராம் இடத்தில் இருக்கிறார். பதினொன்னு கூடியவனோ லக்னத்திற்கு பன்னெண்டாம் இடத்துல ராசி கட்டத்தின்படி, ஆனால் அவரே அங்கே பாவ ரீதியாக பதினோராம் இடத்துக்கே வந்துடுறார். மூணாம் இடம் ஓரளவு சிறப்பாக இருக்கு. ஏன்னா இங்க மூணாம் பாவத்தின் வழியாக நான் சகோதரன் வழியாக அல்லது தொடை தொடர்பு மூலமாக சில யோகங்களை அனுபவிக்கிறதுக்கு, அதாவது அகம் சார்ந்த யோகத்தை அனுபவிக்கிறதுக்கு ஜாதகத்திலே இடம் இருக்கிறது என்று சொல்ல வேண்டும். நாலாம் பாவத்தில் என்ன யோகம் இருக்கிறது? வண்டி, வாகனம், சொத்துக்கள், அசியா சொத்துக்கள், இதெல்லாம் நாலாம் பாவத்தில் இருக்கு இல்லையா? தாயும் நாலாம் பாவத்தில் இருக்கு இல்லையா? இந்த இந்த இதன் மூலமாக இவர் யோகத்தை அனுபவிப்பாரா அந்த ஜாதகர் அப்படின்னு பார்த்தா, இங்கே நாலு கூடியவன் லக்னத்திற்கு ஐந்தாம் இடத்துல சந்திரன் அமர்ந்திருக்கின்றார். சுக்கிரனுடைய நட்சத்திரத்திலே ஐந்தாம் இடத்திலே அமர்ந்திருக்கின்றார். அவரு பாவக மாற்றம் வரவில்லை, ஐந்திலே வலுவாக அமர்ந்திருக்கின்றார். மேலும் வீடு கொடுத்தவன் சூரியன் பதினோராம் இடத்தில் இருக்கின்றார். அப்ப இங்க வண்டி, வாகனம், தாய், சொத்துக்கள், நிலம் இதெல்லாம் சொல்றோம் இல்லையா? இதனால இந்த ஜாதகர் யோகத்தை அனுபவி அனுபவிக்க வேண்டும் என்றால் கடினமாகிவிடும், முடியாத காரியம். நாலாம் பாவத்தின் வழியாக யோகத்தை அனுபவிக்கணும்னு முடியாத காரியமாயிடும் இல்லையா? இந்த அடுத்தது ஐந்தாம் பாவம். ஐந்தாம் பாவத்துல பூர்வீகத்தின் வழியாக யோகத்தை கிடைக்குமா, அல்லது புத்திரர்கள் வழியாக யோகத்தை கிடைக்குமா, அல்லது குலதெய்வத்தின் வழியாக யோகத்தை கிடைக்குமா அப்படின்ற வகையில பார்க்கும்போது இந்த ஐந்தாம் பாவம் என்பது ஓரளவுக்கு நன்மையை செய்யும். ஐந்தாம் பாவத்தின் வழியாக யோகங்களை அனுபவிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு என்று சொல்ல வேண்டும். காரணம் என்னன்னா, ஐந்து கூடியவன் தன்னுடைய பாவத்துக்கு ஏழு, லக்னத்துக்கு பதினொன்னு. இப்ப வீடு கொடுத்தவன் பன்னெண்டாம் இடத்துல இருந்தாலும் கூட முன்பே பார்த்தோம், அந்த சனி பகவான் எங்க இருக்கின்றார்? லக்னத்துக்கு பதினோராம் இடத்துக்கு வந்துடுறார். அப்ப ஐந்தாம் பாவத்தில் என்ன காரங்கள் அதிகமாக இருக்குதுன்னா அகம் சார்ந்த காரங்களே இருக்கிறது. அப்ப அகம் சார்ந்த காரங்கள் மூணாம் பாவத்தின் வழியாகவும் ஐந்தாம் பாவத்தின் வழியாகவும் ஜாதகர் அனுபவிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு என்று சொல்ல வேண்டும். அடுத்தபடியா ஆறாம் பாவம். ஆறாம் பாவத்துல நிறைய வேலைகள் இருக்கு. யூனிஃபார்ம் போட்ட வேலையெல்லாம் ஆறாம் பாவத்தில் இருக்கிறது. மேலும் ஒரு நிறுவனத்திலேயோ இல்லை ஒரு ஒரு கீழேயோ வேலை செய்கின்ற யோகங்கள் ஆறாம் பாவத்தில் இருக்கிறது இல்லையா? ஒரு ஒரு எதிரியை வெல்ல வெல்லக்கூடிய திறனும் இந்த ஆறாம் பாவத்தில் இருக்குது. இப்ப ஆறுக்குடியவன் பதினோராம் பாவத்தில் இருந்தா சிறப்பை தருமா? தன்னுடைய பாவத்துக்கு ஆறு, அவர் புதன் இருக்கின்ற பாவத்துக்கு தன்னுடைய பாவத்துக்கு எட்டாம் இடமா வந்துருது இல்லையா? அப்ப அங்க ஆறாம் பாவத்தின் வழியாக இந்த ஜாதகர் யோகங்களை பெற முடியுமானா முடியாத காரியம். அடுத்தபடியே ஏழாம் பாவம். இந்த ஏழாம் பாவத்துல முக்கியமா மனைவி, நண்பர்கள் இருக்கிறார்கள் இல்லையா? இந்த ஏழு குடியவன் சுக்கிரன் லக்னத்திலே இருந்து அந்த சுக்கிரன் என்ன சாரத்துல இருக்குன்னா அஸ்வனி கேதோட சாரம் ரெண்டாம் பாவத்துல போய் அமர்ந்து விடுகிறார். இது கேதோட சாரத்துல இல்லாத இருந்தால் இது மனைவி மூலமாக அகம் சார்ந்த காரங்கள் வழியாக யோகத்தை அனுபவிப்பார் என்று சொல்ல வேண்டும். ஆனால் இங்கே ஏழு குடியவன் லக்னத்தில் இருப்பது சிறப்பு. ஆனால் கேதோட சாரத்துல இருக்கின்ற போது மனைவி மூலமாக அகம் சார்ந்த காரகங்கள் வழியாக இந்த ஜாதகர் அதாவது இந்த ஜாதகர் அனுபவித்து அனுபவிக்க வேண்டும் என்றால், அம்சத்தை பெற வேண்டும் என்றால் மனைவி மூலமாக அகம் சார்ந்த காரங்கள். ஒரு மனிதனுக்கு மனைவியிடம் மனைவி வகையிலே பொன், பொருள், பொருளாதாரம், வேலை வாய்ப்பு வழியாக மனைவி மூலமாக மனைவிக்கு கிடைத்தாலும் கூட அகம் சார்ந்த காரங்கள் கணவன் மனைவிக்குள்ள சிறப்பாக இருந்தால்தான் திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் இல்லையா? அந்த வகையில இந்த ஜாதகருக்கு ஏழாம் அதிபதி லக்னத்துல இருந்து கேதோட சாரத்துல இருக்கிறதுனால அகம் சார்ந்த காரங்கள் இந்த ஜாதகர் மனைவி மூலமாக பெறுவது என்பது கடினம் இல்லைங்களா? ஆனா புறம் சார்ந்த காரங்கள் என்பது மனைவி மூலமாக வருகின்ற வருமானம், சொத்துக்கள், பொருளாதாரம் இப்படி சொல்லக்கூடிய விஷயம். ஆனா அதெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. அதே போல எட்டாம் பாவத்தின் வழியாக திடீர் அதிர்ஷ்டம் சொல்றோம் இல்லையா? திடீர் அதிர்ஷ்டம், திடீர் பணவரவு இதெல்லாம் சொல்றோம் இல்லையா? இதன் வழியாக யோகங்கள் இருக்கிறதா அப்படின்னு பார்க்கின்ற பொழுது இந்த எட்டு குடியும் அவனே லக்னாதிபதியும் அவனே லக்னத்துக்கு பதினோராம் இடத்திலும் எட்டாம் இடத்துக்கு நான்காம் இடத்திலும் போய் அமர்ந்து விடுகிறார். அதுபோல இந்த திடீர் அதிர்ஷ்டம், திடீர் பணவரவு இதன் மோ இது இது போன்ற சம்பவங்களை யோகங்களை ஜாதகர் அனுபவிக்க முடியுமானா முடியாத காரியம். அடுத்தபடியாக ஒன்பதாம் இடம். ஒன்பதாம் இடம் என்பது அதிர்ஷ்டம், பாக்கியம், கடவுள் அனுகிரகம், முன்னோர்களுடைய ஆசீர்வாதம், தொலை அதாவது தூர பிரயாணம் இதெல்லாம் சொல்றோம் இல்லையா? இதெல்லாம் இந்த ஜாதகர் இந்த ஜாதகருக்கு இந்த அதிர்ஷ்டம் இருக்கிறது என்று சொல்ல வேண்டும். அதாவது யோகம் இருக்கிறது. ஒன்பதாம் பாவ காரகத்தின் வழியாக ஜாதகருக்கு யோகம் இருக்கிறது என்று சொல்ல வேண்டும். ஆனால் ஒன்பதாம் இடம் என்பது காசு பணம்லாம் கிடையாது, அது ஞாபகத்தில் வச்சுக்கணும். அகம் சார்ந்த காரங்கள் தான் ஒன்பதாம் இடத்துல அதிகமாக கொடுத்திருக்கிறார்கள். அந்த வகையிலே இந்த ஜாதகருக்கு அம்சத்தை யோகத்தை பெறக்கூடிய வகையிலே இந்த ஜாதக அமைப்பு இருக்கிறது என்று சொல்ல வேண்டும். அடுத்தபடியாக பத்தாம் இடம். பத்தாம் இடம் என்பது தொழில் ஸ்தானம். முக்கியமா தொழிலுக்கு உச்ச ஸ்தானம் என்று சொல்வார்கள். அதுவே காலச்சக்கரத்துக்கு பத்தாம் இடமாக வருகிறது இல்லையா? அந்த பத்து கூடியவன் எங்க இருக்கின்றான்? ராசி கட்டத்தின்படி பன்னெண்டிலையும் பாவகப்படி பதினோராம் இடத்திலும் இருக்கின்ற பொழுது பத்தாம் பாவத்தின் வழியாக தொழில் ரீதியாகவும் இந்த ஜாதகர் பாக்கியத்தை, அதிர்ஷ்டத்தை, யோகத்தை பெற முடியுமான முடியாத காரியம் என்று சொல்ல வேண்டும். இந்த பதினோராம் பாவத்தில் வந்து நண்பர்கள், முக்கியமாக ஒரு மனிதனுக்கு நண்பர்கள் அதீத நட்பு கொண்ட நண்பர்கள் இருக்க வேண்டும். அதே போல் ஹெல்த்தும், உடல் ஹெல்த்தும் பதினோராம் பாவத்தில் இருக்கிறது. இந்த பதினோராம் பாவத்தினுடைய ஒரு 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 ஜாதகருடைய உடல் ஹெல்த்தை அனுபவிக்கின்றார். இதுவும் ஒரு அதிர்ஷ்டம், பாக்கியம், யோகம் என்று சொல்ல வேண்டும் இல்லையா? நமக்கு உடல் ஹெல்த்தாக இருக்கிறதும் ஒரு யோகம்தான். அந்த அந்த யோகத்தை ஜாதகர் அனுப அனுபவிப்பாரானா அது கண்டிப்பாக அனுபவிப்பார் என்று சொல்ல வேண்டும். பன்னெண்டாம் இடம் என்பது இன்வெஸ்ட்மெண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் மூலமாக, அதாவது முதலீடு செய்வதன் மூலமாக இவர் அந்த பாக்கியத்தை பெறுவது, அதாவது யோகத்தை பெறுவது பெறுகிறது. இன்வெஸ்ட்மெண்ட் மூலமாக யோகத்தை பெறுகின்ற வகையில் பன்னெண்டாம் பாவம் இருக்க வேண்டும். ஆனால் பன்னெண்டு கூடிய லக்னத்துக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால அந்த மாதிரி யோகங்களை ஜாதகர் பெற முடியாது என்று சொல்ல வேண்டும். இப்போ இந்த பன்னெண்டு பாவத்திலும் நிறைய யோகங்கள் இருக்கிறது. நாம் முக்கியமாக முக்கியமான விதிகளை வைத்து தேவையானதை மட்டும் இங்கே ஆய்வு செய்து பதிவிட்டிருக்கின்றோம். மேலும் இது எனக்கு தெரிந்த விஷயங்களை நான் பதிவிட்டிருக்கின்றேன். இதை வைத்து உங்களுக்கு தெரிந்த விஷயங்களை இன்னும் நீங்கள் விரிவுபடுத்திக் கொள்வதற்காக இந்த பதிவு ஒரு உங்களுக்கு ஒத்தாசையாக இருக்கும் என்று நம்பி இந்த இந்த பதிவை பதிவிடுகிறேன். அனைவரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.